அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை யாரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்போதிரியை பிடிக்குமா, இல்லை சிலை செஞ்ச சபதியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் கௌரி பாப்பாவை காட்டல. ஆனால் நம்மளோட கௌரி பாப்பா இல்லைனாலையும் ரொம்பவும் சீரியலை வந்து சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் நம்மளோட டைரக்டர் சார் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா பல அவதாரத்தில் நம்மளோட துர்காவை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. சிங்கம் அடித்து கொல்றதாகவும், புலி அடித்து கொல்றதாகவும், முதலை அடித்து கொல்றதாகவும், இப்போ வந்து துர்காவுக்கு மேலே சாமியை கொண்டு வந்து இறக்கி துர்கை அம்மனாவே ரம்யா கிருஷ்ணன் மேடமே மிஞ்சிருவாங்க போல இருக்குது. ரொம்பவும் ரொம்பவும் சூப்பராக ஒரு எபிசோடு போயிட்டுருக்குதுன்னா அது கௌரி சீரியல் தாங்க. ரொம்பவும் டாப்பாக இருக்கிற சீரியல் இப்போதைக்கு கௌரி சீரியல் தான். அம்மன் கெட்டப்பில் நம்மளோட துர்காவை கொண்டு வந்தாங்கன்னா இப்படி தான் இருக்குன்றதுக்காக ஒரு சூப்பரான டான்ஸு எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்மளோட துர்கா. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் சிலையை திருடினவனே இனிமேல் வந்து துர்காவே கொல்ல போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அடுத்தது இதுதான் நடக்க போகுது. ஆனால் எப்படி கொல்ல போகிறாங்கன்றது, எந்த மிருகத்தை வச்சு கொல்ல போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சிங்கம், புலி முதலெல்லாம் வந்துடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்தால் பாம்பு தான் வரணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன். Thank you.